இரண்டாவது தியான நுட்பம் கடந்த பதிவுல சொன்ன மாதிரி நமது மூச்சு காற்று பராசக்தி சக்தியின் மூலம்தான் நாம சிவனை உணர்கிறோம். இந்த நுட்பம் முந்தைய தியான நுட்பத்தின் சாயல்தான். ஆனால் உள்மூச்சு மற்றும் வெளிமூச்சின் இடைவெளி அல்லது ஆரம்ப நிலையில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உள்மூச்சு சிறு இடைவெளிக்குப் பிறகு வெளிமூச்சாக திசை திரும்புது இல்லையா? அதே மாதிரி வெளிமூச்சு விட்டதும் உள்மூச்சாக திசை திரும்புது. அந்த திரும்புதலில்தான் இப்போ நீங்க கவனம் செலுத்த வேண்டும். அதாவது இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான இடைவெளியை மட்டுமல்ல, இரண்டு மூச்சு காற்றின் இருபுறத்திலும் நீங்க கவனம் செலுத்துறீங்க. அங்கு சுவாசம் முடிவடைகிறது மற்றும் சுவாசம் தொடங்குகிறது. மேலும் சுவாசம் முடிவடைகிறது மற்றும் சுவாசம் தொடங்குகிறது. ஒரு முழுமையான சுவாச சுழற்சியில மூச்சு இரண்டு முறை திரும்பும். உள்ளே இருந்து வெளியே மற்றும் மீண்டும் வெளியே இருந்து உள்ள. இதுதான் பயிற்சி விளக்கம். ஐந்து முறை நான் சொல்ல சொல்ல என் கூடவே பயிற்சி செய்ங்க. அப்புறம் அதே மாதிரி தொடர்ந்து அஞ்சு நிமிஷம் பயிற்சியில இருங்க. அஞ்சு நிமிஷத்திற்கு அப்புறம் நான் மறுபடியும் தொடர்ந்து இந்த பயிற்சி பத்தி சொல்லி முடிப்பேன். நினைவில் இருக்கட்டும், இதற்கு நடுவுல அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க பயிற்சி செய்யறதுக்காக எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாயிருக்கும். இப்போ பயிற்சி செய்யலாம். வசதியான நிலையில கண்களை மூடி ரிலாக்ஸா உட்கார்ந்துக்கோங்க. நீங்க சாதாரணமா உள்ளிழுத்து விடுற மூச்சில முதல்ல கவனம் செலுத்துங்க. அப்புறம் இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான இடைவெளியில உங்க மூச்சு திரும்புற பகுதியில உங்க கவனம் இருக்கட்டும். உங்கள் சுவாசத்தை எந்த வகையிலும் கண்ட்ரோல் பண்ண முயற்சிக்காதீங்க. எண்ணங்கள் உங்கள் மூச்சு காற்றிலேயே இருக்கட்டும். அதிக கவனம் அந்த இரண்டு இடைவெளிகள்ல மூச்சுக்காற்று திசை திரும்பும் பகுதியில இருக்கட்டும். இப்போ மூச்சை உள்ளிழுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை வெளிவிடுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை உள்ளிழுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை வெளிவிடுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை உள்ளிழுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை வெளிவிடுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை உள்ளிழுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை வெளிவிடுங்கள். இடைவெளியில மூச்சு திசை திரும்பும் பகுதியை கவனிச்சபடியே மூச்சை உள்ளிழுங்கள்.
சிந்தனைகள் வந்தால் நம் கவனம் மூச்சின் சுழற்சியிலிருந்து விலகும். மீண்டும் கவனத்தை மூச்சின் மீது கொண்டு வந்து தியானத்தை தொடர வேண்டும். நம் குரங்கு மனம் எப்பொழுதும் கடந்த காலம் மற்றும் நிகழ்காலத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கும். தியானங்கள் என்றாலே மனதை நிகழ்காலத்தில் நிலைத்து நிறுத்துவதே. அப்படி நிறுத்திவிட்டால் நிகழ்காலத்தில் மனதின் பயன் தேவையே இல்லை. மனம் தானாக மறைந்துவிடும். நம் கவனம் மட்டுமே அந்த நிகழ்நொடிகளில் வாழ்ந்து சிவனுடன் இணைந்திருக்கும். அடுத்த பதிவில் மூன்றாவது தியான நுட்பம்.